ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வீடியோவை பார்த்துட்டு நம்மள்ட்ட மீன் கேட்டிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து முத்துண்டா அவங்க பேர். அவங்க பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மீன் கேட்டிருந்தாங்க. சரி வாங்கண்ணே, நம்ம ஊரில் மீன் கம்மியாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர வச்சோம். அதே மாதிரி அவங்களும் வந்துட்டாங்க.
அப்படியே போட்டோ எடுத்து அனுப்பிடுங்க.
வந்து நம்மள்ட்ட ஒரு டன்னு சூடை எடுத்து கொடுத்தோம். நிறையா சூடைங்க, ஒரு டன்னு கூடவே தான் இருக்கும்.
ஏதாச்சும் நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிறாப்புல செய்யுங்க.
நம்ம ரொம்ப கம்மியாகவே எடுத்து கொடுத்தோம்.
வீணால உள்ள பேச்சு
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீனை யாருமே எடுத்து கொடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமாக. நம்ம நம்பி வந்துட்டாங்க, நம்மள்ட்ட இன்ஸ்டாகிராம்லேருந்து மெசேஜ் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணோம், நம்பிக்கை நம்பி வந்தவங்களை எடுத்து கொடுக்கணும்ல. அதே மாதிரி நம்ம வந்து வந்தவங்களுக்கு எடுத்து கொடுத்தாச்சு.
நான் வாங்கி ஏன்ட்ட சொல்கிறப்ப அதான் ஒன்றும் வாங்கலை. எவ்வளோ? நாற்பத்தி ஒன்று பத்தொம்போது.
அப்புறம் அந்த அண்ணன் இந்த வீடியோவை ஒரு கிளிப்பாக எடுத்து போடுங்கப்பா தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கோசரமே இந்த வீடியோ நம்ம போஸ்ட் போடுறோம்.
எதில் போட்டு
நீங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. தொடர்ந்து இந்த மாதிரி உங்களுக்கு மீன் வேணும்னா நீங்கள் எங்களுக்கு நேரடியாக கான்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு கீழே நம்பர் கொடுக்குறேன். இந்த மாதிரி கம்மி விலையில் உங்களுக்கு மீன் வேண்டாம் நம்மள்ட்ட ஸ்ட்ரைட்டாக வந்து வாங்கிக்கலாம். நான் நிறையா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்களும் வாங்கி தருவோம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த சூடையெல்லாம் இருபது ரூபா தான் வரும். எங்கள் ஊரில் இந்த மீனை சூடை மீன் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன மீன் சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ரேட்லாம் என்ன ரேட்டு போகும் அதையும் நீங்கள் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த இடம் உங்களுக்கு தெரியணுமா? ராமநாதபுரம் மாவட்டம் வாலிநோக்கம் தாங்க இந்த ஊர். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறையா மீனவனுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த ஊர். பார்த்தீங்கன்னா முத்தண்ணனும் முத்தண்ணனும் ஃப்ரெண்டும் தான் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களால சமாளிக்க முடியல, ஐஸ் அடிக்கவும் எடை போடவும் முடியல அவங்களால. அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருந்து சரி ரெண்டு மூணு ஆள் தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தோம். அவங்க நல்லா நல்லாவே பார்த்து கொடுத்தாங்க சிறப்பான முறையில்.
நம்ம சேர்ந்து.
அப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் அவங்க கையில் ஏதோ டீ செலவு கம்மியாக ஏதோ கொடுத்துட்டு போனாங்க. அது அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு.
மூணு கிலோ வாங்கினாலும் சரி, ரெண்டு டன்னு வாங்கினாலும்.
இது முத்து, இது கொஞ்சம் குறையுது இல்லப்பா.